ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சேரர், பாண்டியர், பல்லவர், சோழர். ஸோ இவங்களோட இவங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ஆர்டர் தப்பு, சேரர், சோழர், பாண்டியர், பல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இது இதில் வந்து என்ன அப்படின்னா யார் யாரோட வந்து போர் பண்ணாங்க, யார் யாரோட வந்து சமாதானமாக போனாங்க, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்ல. ஸோ இதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதலாவதாக பேசணும் அப்படின்னா வந்து சேர மன்னர். இவங்க வந்து கேரளா பகுதி, மேற்கு கடற்கரை எல்லா ஏரியாவும் வந்து இவங்க ஆட்சி பண்ணாங்க. நிறையா வந்து சீ ட்ரேட் பண்ணியிருக்காங்க. ரோம், சைனா இவங்க கிட்டலாம் வந்து இவங்க ஸ்பைசஸ் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. பாண்டியர்கள் கூட அதிகமாக வந்து இவங்க சண்டை போட்டிருக்காங்க. அண்ட் சோழர்கள்கிட்டையும் வந்து ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாக இவங்களுக்கு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல சோர்சஸ் வந்து சொல்லுது. அடுத்து பார்த்தீங்கன்னா சோழர்கள். சோழர்கள் அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யம், வேறு லெவலில் உள்ள சாம்ராஜ்யம் அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சோழர்களுக்கு தெரியாத ஒரு விஷயமே இல்லை. அட்மினிஸ்ட்ரேஷன், ஆர்மி, நேவி, டெம்பிள்ஸ் எல்லாமே வந்து இவங்க வந்து பண்ணியிருக்காங்க. பல்லவர்களோட நிறைய வந்து சண்டை இவங்க வந்து போட்டிருக்காங்க. அண்ட் பல்லவர்கள் வந்து லேட்டர் வந்து சோழர்களோட மர்ஜ் ஆயிட்டாங்க. பாண்டியர், சேரர் இருவருமே வந்து போராடி நாலு தடவை வரலாறு எழுத வச்சாங்க சோழர்களை. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இவங்கெல்லாம் வந்து இன்டர்நேஷ்னல் லெவல் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணியிருக்காங்க எல்லா போர்களையுமே வந்து. அண்ட் பல்லவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லவர்கள் வந்து ஒரு ஸ்டைலிஷ் கிங்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மாமல்லபுரம் கோயில்கள், கல்லில் எழுதிய கதைகள் இவங்க தான் வந்து பண்ணது நிறையா. சோழருடன் சில காலம் வந்து இவங்க கிளாஷஸ் வந்து இருந்திருக்கு. ஆனால் லேட்டர் பல்லவரோட கிங்டம் வந்து சோழர் வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதனால தான் பல்லவ மரபு சோழருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு இருந்தது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாண்டியர்கள். பாண்டியர்கள் அப்படின்றது வந்து அவர்கள் வந்து தென் தமிழ்நாட்டோட ஹீரோஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவங்க மதுரையை ஆட்சி பண்ணாங்க. மூணு சங்கங்களை நடந் மூணு சங்கங்களை வந்து நடத்துனது, அதை பராமரித்தது எல்லாமே வந்து பாண்டியர்கள் தான். சோழர் சோழர்களோட வந்து நிறைய இவங்க வந்து சண்டை போட்டிருக்காங்க, போர் பண்ணியிருக்காங்க. அதாவது மூன்றாம் சுந்தர பாண்டியன் வரைக்கும் வந்து அடிக்கடி வந்து சோழர்களோட கிளாஷிங்ஸ் வந்து நடந்துக்கிட்டு தான் இருந்திருக்கு. பார்த்தீங்கன்னா சில காலத்தில் வந்து சேரர் சோழர் வந்து ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்திருக்காங்க. சோழர் பல்லவர் வந்து பயங்கரமாக ஃபைட் பண்ணியிருக்காங்க. அடுத்து லேட்ரான் வந்து சோழர்களோட பல்லவர்கள் வந்து மர்ஜ் ஆயிட்டாங்க. பாண்டியர்களும் சேரர்களும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒற்றுமையாகவும் இருந்திருக்காங்க. சில நேரங்களில் வந்து போரும் புரிஞ்சிருக்காங்க நிறையா அப்படின்ற மாதிரி தான் வந்து நிறையா வந்து சோர்சஸ் சொல்லுது. இது வந்து ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி தான் வந்து போயிருக்கு. ஸோ சுச்சுவேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சண்டைகள் வந்து நடந்திருந்தாலும் தமிழ்நாட்டில் வந்து அந்நியர்கள் வந்து வ வந்து ஆட்சி பண்ணாத அளவுக்கு இவங்களோட அந்த போர் வல்லமையும் அப்புறம் வந்து அந்த ஆட்சி பண்ணுற இதுவும் வந்து அந்த டைமில் வந்து அவ்வளோ தூரம் வந்து தமிழ்நாட்டை வந்து ஸ்ட்ராங்காக ப்ரொடெக்டிவாக வச்சுருந்துருக்குன்றதை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து சொல்லியே ஆகணும். இதில் யாருமே வில்லனோ யாருமே ஹீரோவோ கிடையாது. ஸோ நம்மளோட தமிழ்நாட்டோட ஹிஸ்ட்ரி, அதோட பெருமைன்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டோட மன்னர்களான சேர, சோழ, பாண்டிய, பல்லவர்கள் தான். ஸோ இதுக்கப்புறமும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இவங்களோட விஷயங்கள் வந்து ரொம்பவே வந்து இன்னும் நம்ம நிறையா ஹிஸ்ட்ரி எடுத்து பார்க்க பார்க்க நிறையா விஷயங்கள் நமக்கு தெரிய தெரிய இது வந்து ரொம்பவே வந்து நமக்கு ஒரு ஆச்சரியத்தை வந்து உண்டு பண்ணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வந்து லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.